பிள்ளைகளுக்கு இஸ்திகார படிச்சு கொடுத்து வைக்கோ உங்களோட விசுவாசமான பிள்ளைகளாக இருந்தா ஏனண்டா மத்தவங்க எல்லாம் போயிடுவாங்க பிள்ளைகள் அப்படியே நிக்கிறாங்க வாப்பாட கபூர் அடிய இஸ்திஃபார் செய்யறாங்க இஸ்திஃபா செய்யறேன் சகோதரர்களே ஜனாசா உண்ட கபூர்ல வச்சுட்டு அடுத்த பரிசகுடைய வாழ்க்கை எங்களை கண்ணு கொண்டு விளங்கா எல்லாருமே போயிடுவாங்க ஹதீஸ்ல வந்திருக்குது அந்த ஜனாசாவுக்கு நடந்து செல்லக்கூடியவர்களுடைய செருப்பு சத்தம் கேட்குது என்ன கேக்குது செருப்பு சத்தம் இருக்குது இது கேக்கும் அந்த அளவு காது கூர்மல் ஜனாசாவுடே இது பயப்பட தேவையில்லை யாரும் இது ஒரு அறிவு இது செல்லல்லாகோ அலைவர் செல்லம் படிச்சு கொடுத்த அறிவு நாங்க படிச்சு கொள்ளோம் பிள்ளைகளுக்கு படிச்சு கொடுப்போம் எங்கட குடும்பத்தை நாங்கள் தயாராக்கோம் பிள்ளைகளை தயாராக்கோம் கூட்டாளி தயாராக்கி வைத்தோம்